எஸ்சிடிசி போக்கும் ஆப்போசிட்.
ம் ம் ம். அது எஸ்சிடிசி பஸ்ஸு.
ஆமாம்.
காருக்கு ஒன்றும் இடைஞ்சல் இல்லை?
இல்லை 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 இல்லை, இருக்குது. ஏன்னா அவங்க அந்த சைடு ஏறி தான் போவாங்க.
ஆமாம் ஆமாம். இது வண்ணாரப்பேட்டை எஸ்சிடிசி பஸ் டிப்போவுக்கு ஆப்போசிட்டாக உள்ள பேராச்சியம்மன் கோயில் தெரு. நம்ம தாமிரபரணி ஆறுலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 500 மீட்டர் இருக்குமா?
அதுக்குள்ளே தான் இருக்கும்.
அதுக்குள்ளே தான் இருக்கும். அரை கிலோமீட்டர் கூட இருக்காது.
250 மீட்ரு இருக்குது.
இந்த ரோட்டுக்கு அங்கிட்டு தாமிரபரணி ஆறு தான். ஆனாலும் இங்கே நிலத்தடி நீர் வளம் இருக்காது. காரணம் வந்து நிலத்தடி பாறை அமைப்பு. நல்ல கருங்கல் கடின பாறை கீழே இருக்கும். சார்னோஹைட்னு பேர், அது technical word. Blue metal building stone, அந்த 1.5 இன்ச்சு 3/4 இன்ச்சு ஜல்லி உருவாகக்கூடிய பாறை தான் இங்கே கீழே இருக்கும். தாமிரபரணி கரையிலையோ தாமிரபரணி ஆற்றுக்குள்ளேயோ போர் போட்டாலுமே தண்ணி இருக்காது. அப்படிப்பட்ட கடுமையான பாறை ஏரியா. இதெல்லாம் ஒரு காலத்தில் வயலாக இருந்த இடம். இப்போ எல்லாம் வீடுகளாக வந்துட்டு இந்த பகுதியில் 30-35 அடிக்குள்ளே தண்ணி வந்தால் கன்டினியூ பண்ணிக்கலாம். அதை ஸ்டோர் பண்ணதுக்காக கீழே ஆழமாக போர் போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். அதர்வைஸ் இங்கே போர்வெல் போடக்கூடாது. இந்த ஸ்கேன் அந்த வடமேற்குலேருந்து இங்கே தென்மேற்கு திசையை நோக்கி ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் 30-35 அடி அல்லது மேக்ஸிமம் எங்கே வெதர்டு திக்னஸ் இருக்குங்கிறது இப்போ கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். பாறை அமைப்பு வந்து மேற்கு கிழக்கு இருக்கும் இந்த ஏரியாவில்னா, அதனால தான் நம்ம வடக்கு தெற்கு பார்க்கோம்.
ம் ம். ஓகே.
இது ரெண்டாவது ஸ்கேனு. கிழக்கு ஓரத்தில் வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. நீங்கள் வீடியோவில் வரலாமா வேண்டாமா?
இல்லை, எனக்கு பிரச்சனை.
இந்த முதல் ஸ்கேன் முடிவில் ஒரு இடம் ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 4.75 மீட்டரில் 25-30 அடியில் ஒரு ஈரம் வந்தாலே அது ஒரு பெரிய வெற்றி. அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை தான். ஸோ இவங்க வந்து இந்த ஏரியாவில் வந்து 10 அடி மட்டும் தான் பிளைன் பைப் இறங்கணும். இந்த மண்ணு கீழே சரியாமல் இருக்குது. 20 அடி இறக்குனாலும் தப்பு இல்லை. ஆனால் மேலே ஈரம் வந்தால் அதை அரெஸ்ட் பண்ணாதபடி ஓட்டை போட்டுக்கணும். ஏன்னா அந்த சீப்பேஜ் வாட்டரை மட்டும்தான் எடுத்து பயன்படுத்தணும். கீழே 30 அடிக்கு கீழே வரக்கூடிய கருங்கல் பாறையில் ஸ்டோரேஜுக்காக மட்டும் நினச்சி போர் போடணும். தூசியாக போகும். ஸ்டோரேஜுக்காக மட்டும்தான் நினச்சி போர்வெல் போடணும். தண்ணி வரும்னு நினச்சி இங்கே ஆழமாக போர்வெல் போடக்கூடாது. 500 அடி என்ன 1000 அடி போட்டாலும் தண்ணி வராது இந்த பக்கம். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. பெரிய அளவில் எதுவும் நீர் வளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கு. கீழே செப்டி டேங்கு இது இருந்திருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அது ஏற்கனவே வீடு இருந்து இடிச்சிருக்காங்க. அந்த ரெண்டாவது ஸ்கேன் பார்த்த இட பகுதியில் ஆழமாக ஏதாவது குழி, செப்டி டேங்கு அல்லது நீர்நிலை தொட்டி எதுவும் இல்லாமல் இருந்திருந்தால் அந்த ரிப்போர்ட்டை நம்பி போர்வெல் போடலாம்.